இப்போ வந்து பாவக்காய் 2 பாவக்காய் இருக்குது. இந்த பாவக்காய் வச்சு இந்த சின்ன வெங்காயம் 1/4 கிலோ சின்ன வெங்காயம் வச்சுக்கிறேன். தக்காளி 3 தக்காளி வச்சுருக்கிறேன். புளி 2 நெல்லிக்காய் சோடு புளி, பூண்டு வந்து நான் 7 பூண்டு பல் எடுத்துருக்கிறேன். அதோட கருவேப்பிலை இலை, கொத்தமல்லி இலை, இது எல்லாம் வச்சு நம்ம வந்து இந்த பாவக்காய் புளிக்குழம்பு வைக்கலாம். அது எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோவில் போகலாம். இந்த பாவக்காய் வந்து நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி அதையே ஒரு ரெண்டா ரெண்டாக கட் பண்ணணும். இந்த மாதிரி வெட்டிக்கலாம். வெட்டிட்டு இதுக்குள்ளே இருக்கிறத இந்த மாதிரி எடுத்துடணும். இது வந்து குழம்பு வச்சா கொஞ்சம் மரமரன்னு இருக்கு. அதனால நம்ம உள்ள இருக்கிறத அந்த கொட்டை எடுத்துடணும். கொஞ்சம் கசப்பு தன்மை வரும் கொட்டை இருந்துச்சுன்னா. இந்த பாவக்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லது உடம்புக்கு. பொதுவாக சுகர் வந்து நம்ம கட்டுக்குள்ள வரும். பிறகு இந்த பாவக்காயை வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது இந்த பாவக்காய் வந்து நம்ம வந்து சேர்த்திக்கணும். இப்போ வந்து இதை வந்து இப்படி ரெண்டா வெட்டிடணும். இதை ஒவ்வொன்றா ரெண்டா வெட்டிடணும். பெருசாக இருந்தால் ஒரு மூணா கூட நம்ம வந்து வெட்டிடலாம். அப்போ தான் நல்லா வேகும், இல்லைன்னா பச்சையாக இருக்கும். இதுக்கு வந்து தேங்காய் போடக்கூடாது. இது வந்து பாவக்காய் புளிக்குழம்பு. இது வந்து சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியவங்க வரலும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப மருத்துவ குணம் நிறைய இருக்குது. இதில் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்து, கைகால் குடைச்சலுக்கு நல்லது, சுகருக்கு, ப்ரெஷருக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது வந்து இந்த தோலை எல்லாம் நம்ம ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிட்டு தோலை வந்து நல்லா சீவிடணும். ஏன்னா ரொம்ப கசப்பு வாயில் வைக்க முடியாது. கசப்பு தன்மை இருக்கிறதுனால இதை வந்து நல்லா சீவி இது 2 3 கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே இந்த மேலே தோலை வந்து நம்ம இப்படி லேசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து எண்ணெய் இல்லாத நம்ம வந்து வறுக்கணும், எண்ணெயே போடக்கூடாது. துவரம் பருப்பு அரை ஸ்பூனு, கடலை பருப்பு அரை ஸ்பூனு, உளுந்து அரை ஸ்பூனு, வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு கொஞ்சம் அதிகம். சீரகம் ஒரு அரை ஸ்பூனு. அதோட மிளகு வந்து நான் ஒரு ஸ்பூன் மிளகு போடுறேன். புளிக்குழம்புக்கு மிளகு போட்டோம்னா ரொம்பவே நல்லா இருக்கு. இதை வந்து நம்ம வந்து இதை வந்து நம்ம வந்து வறுத்துக்கலாம். எண்ணெய் போடக்கூடாது. இப்போ வந்து நல்லா வணங்கிருச்சு. இப்போ வந்து பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் கொட்டி வச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இருக்கிறேன். இப்போ கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூனுக்கு அதிகமாக வெந்தயம் போட்டுக்கலாம். 2 ரக்கு கருவேப்பிலை இலை அதையும் சேர்த்து நம்ம இப்படி போட்டுக்கலாம். இப்போ வந்து பூண்டு வந்து இந்த மாதிரி கல்லில் வந்து இடிச்சுக்கணும். இடிச்சுட்டு இந்த மாதிரி தட்டி வச்ச பூண்டை வந்து அதையும் பூண்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தட்டி வச்சிருக்கிறேன். அந்த வெங்காயத்தையும் சேர்த்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. அதனால நான் வந்து மிளகாத்தூள் 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துருக்கிறேன். அதையும் சேர்த்து போட்டுடலாம். மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் எடுத்தோம்னா மல்லித்தூள் வந்து 3/4 ஸ்பூன் தான் எடுக்கணும். 3/4 ஸ்பூனு மல்லித்தூள். நிறைய மல்லித்தூள் போடக்கூடாது. இந்த வெண்ணெய் பாவக்காய் புளிக்குழம்பு நல்லா இருக்காது. அதனால அந்த அளவு வந்து நமக்கு கரெக்டாக இருக்கணும். அதோட சேர்த்து நான் தக்காளி பழம் 3 தக்காளி பழத்தை சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதையும் சேர்த்து நம்ம போடணும். அதோடவே தக்காளி பழம் அதிகமாக வேகணும்னு இல்லை, நம்ம ஆல்ரெடி எண்ணெய் இல்லாத வணக்கி வச்சிருக்கிறோம். அதையும் சேர்த்து இதோட சேர்த்து நம்ம கலந்துடலாம். நான் ஒரு ஸ்பூன் உப்பு போடுறேன். அதையும் சேர்த்து நல்லா இதில் நல்லா வணக்கிடணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. அதனால நம்ம வந்து புளி கரைசலை ஊற்றி போட்டுக்கலாம். பாவக்காய் வந்து புளியிலேயே வேகணும். அதனால நான் வந்து அதுலேயே இன்னும் கொஞ்சம் புளி கரைசலை ஊற்றிக்கிட்டேன். டோட்டலாக 2 நெல்லிக்காய் புளி. இனி இந்த பாவக்காய் வந்து நல்லா வேகணும். வந்து நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்ட்ல வறுத்து வச்சதை இப்படி நம்ம அரைச்சிக்கணும். இப்படி தூவி விட்டுருவோம்.
தூவிட்டு கலக்கிட்டு இந்த தண்ணி கொஞ்சம் சுண்ட வரையிலும் நல்லா வேகணும். சரி, மூடி போட்டுடலாம். இப்போ வந்து மூடி திறந்து பார்ப்போம். நல்லா சூப்பராக வெந்துருச்சு. குழம்பு நல்லா வெந்து நல்லா சூப்பராக இருக்குது. இதில் வந்து நான் வந்து இப்படி நாட்டு சர்க்கரை வாங்கி வச்சுக்கிறோம். இந்த நாட்டு சர்க்கரையில் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு நாட்டு சர்க்கரையை போட்டுக்கலாம். போட்டு இந்த கொத்தமல்லி இலைய இந்த மாதிரி நம்ம தூவிட்டு நம்ம இறக்கலாம். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நான் அப்படி சாப்பாடு போட்டு வச்சிருக்கிறேன். இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்த்துக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக இருக்கு. பை.